நான் என்ன மாதிரியே தான் உங்க எல்லாத்தையும் நினைப்பேன். எதுக்குன்னா நாடகம் ஆட தெரியாது, நடிக்க தெரியாது, தேர்தல் வந்த உடனே இதுல எப்படி செயல்படணும் அப்படின்னு தெரியாது. நம்ம யாருக்குமே இங்க இந்த கூட்டத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் சொல்லுதேன், உணர்வை தவிர நமக்கு எதுவுமே தெரியாது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்ம சமுதாய மக்கள் நல்லா இருக்கணும், நம்ம சமுதாயத்தை வந்து பாதிப்படையக்கூடாது, நம்ம சமுதாயத்தை எவனாவது தொட்டாம்னா நம்ம விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் நம்ம எல்லாருடைய எண்ணமும், அந்த ஒரு எண்ணம் தான். அதனால என உணர்வுள்ள கூட்டத்தை வச்சிருக்கிறேன், மாட்டுக்கருத்து இல்லை. இதை எப்படி அரசியலா மாத்த முடியும், இதை எப்படி வாக்கு வங்கியா மாத்தன்னு உண்மையில சத்தியமா தெரியல. அதை நான் ஒத்துக்கிடுதேன். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அரசியல் செஞ்சு பழக்கம் இல்ல. அரசியல் செஞ்சா காக்கா பிடிக்கணுங்கிறான் ஒருத்தன், கூட்டணி கட்சினா அவங்கள போய் பத்து மட்டும் பதினஞ்சு மட்டும் போய் பார்க்கணுங்க. புரியுதா உங்களுக்கு? நீங்க வாங்க, உட்காருங்க, பேசுங்க, இதெல்லாம் நமக்கு பழக்கம் இல்லையே அப்படின்னா அந்த கூட்டமே நம்மகிட்ட இருந்திருக்காத. நல்லா யோசிச்சுப்பாங்க, திமுக அதிமுக எல்லாம் போயிருக்கும் இந்த கூட்டம். ஏன் இந்த கூட்டம் நம்மகிட்ட வரப்போகுது? அப்ப என உணர்வு உள்ள இந்த கூட்டத்தை நம்பி இன்னைக்கு தமிழ்நாட்டுல நம்ம எல்லாத்தையும் நம்பி தான் இந்த சமுதாயம் தூங்கிக்கிட்டு இருக்கு. அதை எல்லாரும் நினைங்க. நீங்க அந்த பெருமைக்கு சொந்தக்காரங்க. புரியுதா? இந்த பெருமைக்கு நீங்க சொந்தக்காரங்க. என்ன தெரியுமா? இந்த தமிழ்நாட்டுல ஒவ்வொரு பெண் பிள்ளைகளும் இன்னைக்கு வந்து வந்து நிம்மதியா பள்ளிக்கூடம் போயிட்டு வரா, காலேஜ் போயிட்டு வரானா, ஒவ்வொருத்தன் தொழில் பற்றி இன்னைக்கு வீட்டுக்கு வராங்கன்னா நம்ம எல்லாருடைய களப்பணி தான், உங்க எல்லாருடைய அந்த வேர்வை துளி தான். புரியுதா உங்களுக்கு? அந்த தியாகம் தான். அதை நினைங்க. நாம ஏதோ கட்சியில இருக்கிறோம், பிஎம்ல இருக்கோம், ஏதோ வாரம் போறோம் அப்படி கிடையாது. உங்க எல்லாத்தாலும் தான் இந்த ரெண்டு கோடி தேவமரும் இன்னைக்கு நிம்மதியா இருக்காங்க, நம்மளை நம்பிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது எசக்கி ராஜா அந்த சமூகத்தை, நம்ம சமூகத்தை சேர்ந்த சொந்தங்களை வச்சு நம்மளை காப்பாத்துவாரு அப்படின்னு.